Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி நம்ம வந்து Yamaha launch பண்ணிக்கிற XSR 150 பற்றின ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக நம்ம சேனல் மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. Bike review, ட்ராவல் vlog நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே முடிஞ்சால் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் உடனுக்குடன் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் வந்து இன்ஸ்டண்ட்டாக அதில் ஆன்சர் பண்ண முடியும். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கிய மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பைக்கை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது என்ன டைப் ஆஃப் பைக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸிஃபை பண்ணிடுறேன். இது வந்துட்டு ஒரு ரெட்ரோ ஸ்போர்ட் மோட்டார் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய டிசைனில் ஒரு புது ஃபீச்சர்ஸோட மோட்டார் சைக்கிள். ஸோ இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குது? டிவிஎஸில் ரோனின் இருக்குது, ராயல் என்ஃபீல்டில் hunter 350 இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹையர் சிசி போனோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கரிலா 450 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேவரிக் 440 இருக்குது. ஸோ இது எல்லாமே இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Cafe Racer, retro modern bike அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே வரும். ஆனால் இதுவே நீங்கள் 150 cc category எடுத்துட்டிங்கன்னா 150 ccயில் வந்துட்டு எல்லா பிராண்ட்லையுமே வந்துட்டு வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் பைக்ஸ் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே டீட்டெயிலாக போக வேணாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு இந்த வண்டியை ஒரு கம்ப்ளீட் வாக் அரவுண்ட் பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்துட்டு எல்இடி ஹெட்லைட்ஸ் வருது. இண்டிகேட்டர்ஸும் எல்இடி தான். கொஞ்சம் ஸ்டடியாக இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக பிரேக் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் டயர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 17 inch alloy wheels, 100/80 front, 140/70 rear. So உங்களுக்கு அப்சைட் டவுன் USD suspension கொடுக்குறாங்க. அண்ட் ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃப்ரேம் வரும். அண்ட் மற்ற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிளாக் தான். இந்த கலர் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்ஸில் மட்டும் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் கொடுக்குறாங்க. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. எக்ஸாஸ்ட் பைப் டிசைன் மட்டும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம்னு தோணுது. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத சொல்லுங்கள். சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்ரோ சைடில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு கிராப் ரெயில் கிடையாது. பட் ஆஃப்டர் மார்க்கெட் ஆக்சசரிஸில் நீங்கள் அதை செப்பரேட்டாக மாட்டிக்கலாம். ரியரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு ஒரு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அது ராயல் என்ஃபீல்டை ரிமைண்ட் பண்ணுது. அண்ட் ரியர் இண்டிகேட்டரும் எல்இடி தான். ரியர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே 17 இன்ச் அலாய் வீல்ஸ் தான். பட் டயர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140/70. ஸோ MT15 வர மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். ஃபுட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் டைப் தான். பட் லாங் ட்ராவல் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுவிச்சஸோட குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. அவ்வளோ பேடுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ரைட் பை வயர் த்ராட்டில் வருது. அண்டு உங்களுக்கு ஸ்பீடோமீட்டரை டாகிள் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே செப்பரேட்டாக சுவிச்சஸ் எல்லாம் கிடையாது. ஸோ இது ஒரு மாடர்ன் ரெட்ரோ பைக்காக இருந்தாலுமே அதில் கொடுத்துருக்க அந்த பிளாஸ்டிக்ஸு அந்த குவாலிட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த மெட்டல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது. ஃப்ரண்ட்டு மக்காட் ஆகட்டும், அதோட குவாலிட்டி ஆகட்டும், ஸோ இங்கே சைடில் வந்துட்டு அந்த வெல்டிங் பண்ணியிருக்கிற அந்த ஃப்ரேம் ஆகட்டும், ஒயர்ஸு அதை கனெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக ப்ரீமியமாக ஆக்சுவலாக வந்துட்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பற்றி வந்து குறைய சொல்ல முடியாது. ஸோ அவ்வளோ டீசெண்டாக அவ்வளோ நீட்டாக இருக்குது பைக்கு.
ஸோ ஓவராலாக அந்த டிசைன் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ரெட்ரோ டிசைனில் ஒரு மாடர்ன் ஃபீச்சர்ஸில் வந்து ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்குது. Yamaha இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த XSR 155 மொத்தம் 4 கலர் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ எல்லா கலருமே ஸ்டாண்டர்ட் தான். அதுலேயும் இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டு. ஸோ இந்த கலர் தான் உங்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் வந்து கோல்டன் ஃப்ரேமில் வரும். பார்க்குறதுக்கும் நல்ல ப்ரீமியமான லுக்காக இருக்குது. அடுத்ததாக சில்வர் கலர், ரொம்ப சிம்பிள் அண்ட் கிளாஸியாக இருக்குது. இதுதான் மிலிட்ரி க்ரீனு. ஸோ இந்த கலரில் தான் உங்களுக்கு வந்து அலாய்ஸ் வந்து கோல்டன் கலரில் வரும்.
மக்களே, நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு XSR 155 வந்துட்டு டெஸ்ட் டிரைவுக்கு வந்திருக்குது. So first in segment, so happy to ride. வண்டியோட சிட்டிங் பொசிஷன் ஆக்சுவலாக வந்துட்டு செம்ம காம்பேக்டாக இருக்குது. நான் ஒரு 5.5 தான், என்னோட ஹைட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கால் ஈஸியாக வந்துட்டு எட்டுது. ஓகே, வண்டி ஆன் பண்ணிடலாம். Okay, so first ride impression is like pretty simple. MT15லயும் R15லயும் பார்த்தா அதே இன்ஜின், அதே கிரண்ட் அண்ட் அதே த்ராட்டில் ரெஸ்பான்ஸ். உங்களுக்கு இன்ஜின் மேப்பிங் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதே லீனியரான ஒரு பவர் டெலிவரி, கியர் ஷிஃப்டிங் ஆகட்டும் இல்லாட்டி கிளச் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஈஸி கோ தான். ஒரு 150 cc தானேங்கிற அந்த ஒரு அண்டர் எஸ்டிமேஷன் இல்லாமல் ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஈஸியாக ட்ரைவ் பண்ண முடியுது. அண்ட் சிட்டிங் பொசிஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அக்ரஸிவும் கிடையாது, உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது சிட் பேக் பண்ணுற பொசிஷன் கிடையாது. கிட்டத்தட்ட வந்துட்டு 100லேருந்து கொஞ்சம் அக்ரஸிவ் ஆன மாதிரியான ஒரு பொசிஷன் தான். வெயிட்டும் உங்களுக்கு 137 kgங்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக ட்ரைவ் பண்ண முடியும் சிட்டிக்குள்ளே. அண்ட் லாங் டூரிங்கெல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். வித் சம் ஆஃப்டர் மார்க்கெட் ஆக்சஸோட உங்களால் லக்கேஜஸும் வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணிக்க முடியும்.
ஸோ வண்டியோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரைட் பை ஒயர் இருக்கனால வந்து கொடுக்குற ஆக்சலேஷனுக்கு நல்ல ஒரு த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு கிளச்சு, கியர் ஷிஃப்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஸ்மூத் அண்ட் ஈஸியாக இருக்குது. டிராஃபிக்குள்ளே ஓட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஓட்ட முடியும். ஏன்னா வண்டியோட ரைடிங் போர்ஷனும் சரி, வண்டியோட ஓவரால் வெயிட்டும் சரி, மொத்தமாகவே உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ரைடிங் comfort தருது இந்த மாடல், இந்த டிசைன். ஸோ இந்த 155 cc engine பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபியூல் எஃபிஷியன்ட்டு ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டுங்கிறனால உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜுக்கு மைலேஜும் இருக்கும்.
ஸோ ஓவரால் காம்போவாக தான் வந்து இந்த பைக்கை நான் பார்க்குறேன். ஸோ 155 cc இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18.4 bhp and 10 litre tank capacity. Mileage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 kilometre per litre தருது. ஸோ ஏற்கனவே நமக்கு தெரியும், MT15லையும் சரி R15லையும் சரி இந்த 150 cc engine பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி மைலேஜ்லேயும் சரி உங்களுக்கு டாப் நாச் தான். அதனால் மோஸ்ட் ரிலையபிள் இன்ஜின் நம்ம சொல்லலாம். சிட்டிக்குள்ளே ஓகே, பட் லாங் டூரிங்கெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கொஞ்சம் டயர்ட் ஆகும்.
Nice and easy.
ஏன்னா உங்களுக்கு விண்ட் பிளாஸ்ட்டு ப்ளஸ் வண்டி வந்து 100 120க்கு மேலே வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் வந்துட்டு போகும். ட்ராவலிங்க்கு அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஸோ பின்னாடி லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ப்ரொவிஷன்ஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஆக்சசரிஸ் வந்துச்சுன்னா நீங்கள் மாட்டிக்கலாம். வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக குறைன்னு சொல்கிறதுக்கு வந்து ஒன்றே ஒன்றுனா அது இந்த மிரர்ஸ் மட்டும்தான். இவ்வளோ ப்ரீமியமான வந்து பைக் கொடுக்குறாங்க, ஆனால் மிரர் மட்டும் வந்து ஸ்கூட்டி கொடுக்குற மாதிரி வந்து ரொம்ப சிம்பிள் டிசைனில் இருக்குது. ஒரு பெட்டர் டிசைனில் கொடுத்துருக்கலாம்.
சஸ்பென்ஷன் ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ஹார்டுன்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப சூப்பர் சாஃப்ட்னு சொல்ல முடியாது. But it serves the purpose. Okay, இந்த வண்டியோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் குயிக்காக செக் பண்ணிடலாம். Let's go.
So வண்டியோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு R15 ஓட்டும் போதும் சரி, MT15 ஓட்டும் போதும் சரி, உங்களுக்கு அதோட ரைடிங் போஸ்சருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்கும். பட் இது ஒரு ரெட்ரோ பைக்குங்கிறதுனால வந்துட்டு டிஃப்ரென்ஸ் பெருசாக கொடுக்காம வந்துட்டு அதே லீனியரான பவர் டெலிவரி கொடுத்துருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் பஞ்ச் கொடுத்துருக்கலாம். மீனிங் அந்த ஒரு ஒரு கியர் ஷிஃப்டிங்க்கும் ஒரு கிக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 3000 4000 RPM மேலே வந்துட்டு ஒரு இன்ஸ்டன்ட் புல்ங்கிற மாதிரியான ஒரு ரீமேப்பிங் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும்னு தோணுது எனக்கு. ஸோ பவர் டெலிவரியில் கொஞ்சம் கூட லேக் இல்லை. சிட்டி யூசேஜுக்கு வந்துன்னா உங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். லாங் டூரிங் போகிறதுனால நீங்கள் தாராளமாக நீங்கள் போகலாம். பட் ஆனால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விண்ட் பிளாஸ்ட்னால உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக டயர்ட் ஆகலாம். பட் ரைடிங் போஷர் வந்து உங்களுக்கு அப்ரைட் லிட்டில் அக்ரெசிவாக இருக்கிறனால வந்து உங்களுக்கு கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ் இருக்காது. மேபி ரொம்ப நேரம் ஓட்டினா உங்களுக்கு பேக் பெயின் லைட்டாக வரலாம். அது நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் ட்ராவல்ஸ் எடுத்து ஓட்டும் போது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு ஃபீல் ஆகாது. வைப்ரேஷன் சொல்லிட்டு பெருசாக எதுவும் நான் நோட் பண்ணல. ஏன்னா இது டெஸ்ட் ட்ரைவ் பைக்குங்கிறதுனால வந்து நான் ஸ்பீடோமீட்டர் கழட்டிட்டு தான் வந்துட்டு ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இங்கே நான் உங்களுக்கு ஸ்பீடு எவ்வளோ போனேங்கிறத காட்ட முடியாது. பட் நான் யூஸ் பண்ண 6 கியர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. பெருசாக வைப்ரேஷன்ஸ் ஃபீல் ஆகலை. சஸ்பென்ஷன் நான் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறனால சிட்டிக்குள்ளே வந்து நீங்கள் பம்ப்ஸ்லாம் இறக்கி ஓட்டும் போது வந்து டயர்டாகிறதுக்கு சான்சஸ் உண்டு, ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ இது ஒரு ரெட்ரோ மாடலுங்கிறதுனால வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து உங்களுக்கு ரவுண்ட் டயலில் கொடுத்துருக்காங்க. அது மல்டி கலர் டிஜிட்டல் டிஸ்பிளே தான். வேணுங்கிற இன்ஃபர்மேஷன் அது ப்ரொவைட் பண்ணுது. RPM, speed, gear indicator, petrol indicator, ABS on off, ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, ஓடோமீட்டரு, டிஸ்டன்ஸு, ரேஞ்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு சைடில் இருக்கிற பட்டன்லேயே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். I think வேணும் இந்த ப்ரைஸ் பட்ஜெட்டுக்கு வந்துட்டு இது போதும்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆரி மாதிரி ஆரி டிவிஎஸ் ரோனின்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு turn by turn navigation, Bluetooth கனெக்டிவிட்டிங்கிற மாதிரி வந்துட்டு இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. யமஹாவும் வந்துட்டு மேபி அதை கன்சிடர் பண்ணிக்கலாம்னு தோணுது. எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் டெல்லி பார்த்தீங்கன்னா 1.5னு சொன்னாலும் நமக்கு இங்கே வந்து சென்னையில் ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து 1.8 வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு 8.5 1.85 கிட்ட வந்துடுது. அதே நீங்கள் Cafe Racer, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸு, பாடி கிட்டெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது 2.1 வரைக்கும் போகும். அதோட ஆக்சசரிஸ் லிஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா Yamaha provide பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த பைக்கு யாருக்கு செட் ஆகும்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு Yamahaல ஒரு 150 cc பைக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸும் வேணும், நல்ல மைலேஜும் வேணும். ஆனால் MT மாதிரி வந்து எனக்கு ஒரு பைக் வேணாம். அதேமாதிரி R15 மாதிரி வந்து எனக்கு ரொம்ப லீன் பண்ணி ஓட்டுற மாதிரி வேணாம். எனக்கு வந்துட்டு ஹண்டர் மாதிரி ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் வந்து ஒரு பைக் வேணும். எனக்கு பழைய Yamaha RX100 remind பண்ணுற மாதிரியான ஒரு மாடர்ன் பைக் வேணும் அப்படின்னா இந்த XSR155 உங்களுக்கு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த பைக்கு வந்துன்னா புக்கிங்ஸும் அண்ட் டெஸ்ட் ட்ரைவ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா பள்ளிக்கரணையில் இருக்கிற சாந்தி மோட்டார்ஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இந்த பைக்கை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். I would love to reply to you all. So இந்த ஹோப் இந்த Video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlog-ஓட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் it's me Shalson signing off. Tata bye bye, love you all, take care. மறக்காம நம்ம சேனலையும் Subscribe பண்ணுங்கள். ப்ளஸ் இன்ஸ்டாகிராம் பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி மக்களே.